உலகெங்கும் cini history நேயர்களுக்கு வணக்கம். திரைப்பார்வை அப்படிங்கிற நிகழ்ச்சியில் படத்தினுடைய திரை விமர்சனத்தை பார்க்கலாம்.
கேப்டன் மில்லர் இந்த படத்தோட திரை விமர்சனத்தை பார்க்கலாம். இந்த படம் வந்து சுதந்திரத்துக்கு முந்தைய காலகட்டத்தில் நடக்கிற கதை, ஒரு பீரியட் ஃபிலிம். அதாவது வெள்ளைக்காரன் காலத்தில் நம்ம நாட்டு மக்களை அடிமையாக நடத்தின மேல் ஜாதி வர்க்கம், ஆதிக்க வர்க்கம், ஜமீன்தார், ராஜான்னு சொல்லிக்குவாங்க. அவங்களோட கொடுமைக்கு ஆளான ஒரு கிராம மக்களுடைய கதை அப்படின்னு சொல்லலாம். அந்த கிராமத்தை சேர்ந்த ஈசன் அப்படிங்கிற இளைஞன் danush, அவர் தான் ஹீரோ. அவர் வந்து அந்த ஊர் ராஜா மாதிரி இருக்கிற ஜெயபிரகாஷ், ஜான் கொக்கைன் இவங்களுடைய கொடுமைகளால் வெறுத்து போய் நான் வெள்ளைக்காரன் இராணுவத்தை போய் சேர்றேன், அவன் வந்து நம்மளை சமமாக நடத்துவான் அப்படின்னு சொல்லி இராணுவத்தை போய் சேர்றாரு. ஆனால் இராணுவத்தை சேர்ந்த பிறகு தான் சுதந்திரத்துக்காக போராடுற இந்தியர்கள் மேலே துப்பாக்கி சூடு நடத்த வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுது. நம்ம நாட்டு மக்களை நம்மளே கொல்றதா, வேண்டாம் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிற வெள்ளைக்கார அதிகாரியை கொண்டுட்டு தப்பிச்சு ஓடி வந்துடுறாரு. குமரவேல் தலைமையில் ஒரு போராளி குழு இயங்கிட்டு இருக்கு. அந்த குழுவில் போய் சேர்ந்துடுறாரு. இந்த சமயத்தில் danush கிராமத்தில் ஜெயபிரகாஷ், ஜான் கொக்கைன் குடும்பத்தினர் ரொம்ப காலமாக பரம்பரை பரம்பரையாக போற்றி பாதுகாத்துட்டு வர்ற சாமி சிலையை வெள்ளைக்காரங்க எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி தூக்கிட்டு போயிடுறாங்க. அதை மீட்டு கொண்டு வரணும், அதுதான் நம்ம ஊருக்கு கௌரவம் அப்படின்னு சொல்லி danushஐ அதை மீட்டு கொண்டு வர சொல்கிறாங்க. அதை மீட்டு கொண்டு வந்தால் கோயிலுக்குள் நுழைஞ்சாலே கடுமையாக தண்டிக்கப்பட்ட danush சமூகத்தை கோயிலுக்குள் நுழைய அனுமதிக்கிறேன் அப்படின்னு ஜெயபிரகாஷ் சொல்கிறார். அதனால் danushும் அதை மீட்டு கொண்டு வர்றார். அதனால் வெள்ளைக்காரங்க படையெடுத்து அந்த ஊருக்கு வர்றாங்க. வெள்ளைக்காரனை எதிர்த்து போராடுற danush ஜெயபிரகாஷையும் ஜான் கொக்கனையும் கொலை பண்ணுறார். இந்த ஜெயபிரகாஷுடைய கணக்கு பிள்ளையாக இருக்கிற kali venkat Jayaprakash மகளான அருவி அதிதி பாலன்ட்ட போய் இப்படி நம்ம ராஜாவையும் அவருடைய பையனையும் கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு. நான் இதுக்கு பழி வாங்குவேன் அப்படின்னு அதிதி பாலன் சொல்கிறாரு. அதோட இந்த கேப்டன் மில்லர் முதல் பாகம் முடிவடையுது. என்ன இப்படி சொல்லிட்டீங்க? இந்த படத்தில் மாநகரம் புகழ் கன்னட நடிகர் sandeep kishan இருக்கார், கன்னட சூப்பர் ஸ்டார் sivarajkumar இருக்கார், ஹீரோயின் priyanka மோகன். இவங்களை பற்றிலாம் ஒன்றும் சொல்லலையே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இப்போ நான் கதைன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, இதுதான் கதை அப்படின்னு எனக்கு எப்போ புரிஞ்சதுன்னா படம் பார்த்துட்டு வந்து ரொம்ப நேரம் யோசித்த பிறகு தான் இப்படி தான் அந்த கதை இருக்கும் அப்படின்னு கண்டுபிடிச்சேன். இதில் வந்து sivarajkumar, sandeep kishan, priyanka மோகன், அருவி அதிதி பாலன், நம்ம மெட்டிவலி போஸ் வெங்கட், Kali Venkat, Naan Mahanalla Vinod, Kumaravel, Jayaprakash, John Cockayne, Vijay Chandrasekhar, இப்படி ஏகப்பட்ட நடிகர்கள் இருக்காங்க. இதில் பாதி பேர் இந்த படத்தில் எதுக்கு வர்றாங்க, எதுக்கு போகிறாங்க அப்படின்னு நமக்கே தெரியாது. இந்த மாதிரி ஒரு வெள்ளைக்காரனை எதிர்த்து போராடுற கதை அப்படின்னாலே ஹீரோ கடைசி செத்து போயிடுவான் அப்படிங்கிறது நாம் எதிர்பார்த்த விஷயம். ஆனால் அது மாதிரிலாம் எதுவுமே நடக்கலை. ஹீரோ உதவியாக இருக்க sivarajkumar, sandeep kishan, Kumaravel, வில்லனுக்கு உதவி செய்கிற kali venkat, இப்படி யாருமே சாகலை. ஜெயபிரகாஷும் ஜான் கொக்கைன் தான் செத்து போகிறாங்க. அதோட இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னா, படம் ஆரம்பத்தில் குமரவேலை கைது பண்ணி கூட்டுற மாதிரி காட்டுறாங்க. அப்புறம் பார்த்தா அவரும் danush கூடவே இருக்கார். இந்த படத்துக்கு இசை gv prakash, ஒளிப்பதிவு Siddharth, stunt choreographer Dhilip Subbarayan. இதில் திலீப் சுப்பராயனும் சித்தார்த்தன உழைப்பு ரொம்ப அபாரமானது. அவங்க ரெண்டு பேரும் தான் படத்துக்காக மேக்சிமம் வேலை பார்த்துருக்காங்க. After shooting GV Prakash work பண்ணியிருக்கார். இந்த படத்தினுடைய இயக்குனர் arun madeshvaran. இவர் ஏற்கனவே 2 படங்கள் இயக்கியிருக்கார், ராக்கி அண்டு சாணி காயிதம். அது ரெண்டுமே பெரிய வெற்றி படமாக அமையலை. அப்புறம் எதை நம்பி danush இவ்வளோ பெரிய பட்ஜெட்டில் படத்தை இவர்கிட்ட கொடுத்தாரு அப்படின்னு தெரியல. என்ன செய்யறது அப்படின்னு தெரியாமல் ஏகப்பட்ட நடிகர்கள் ஒப்பந்தம் பண்ணி சுதந்திரத்துக்கு முந்தைய காலகட்டம், அதுக்கான காஸ்டியூம், அந்த செட்டிங், இந்த மாதிரி வேலைகள், அதுக்கப்புறம் சண்டை காட்சிகள் அப்படின்னு சொல்லி பணத்தை மானாவாரியாக செலவு பண்ணியிருக்கார். ஆனால் அதுக்கேற்ற திரைக்கதை இருக்கா அப்படின்னா இல்லை. இதுதான் கதை அப்படின்னு புரியலை, இதுதான் திரைக்கதைன்னு புரியலை. வெள்ளைக்காரனை எதிர்த்து போராடுறாரா இல்லை ஜெயபிரகாஷ் எதிர்த்து போராடுறாரா அப்படின்னு தெரியலை. குமரவேல் தலைமையில் இருக்கிற ஒரு போராளி குழு என்ன நோக்கத்துக்காக போராடுதுன்னு தெரியல. அங்கே இருக்கிற வாழ்க்கையை வெறுத்து போனால் தத்துவம் பேசிட்டு தெரிஞ்சிட்டு இருக்காங்க. படம் முழுக்க danush என்ன செய்கிறார் அப்படின்னா, இந்த வெள்ளைக்காரன் செய்வான் கட்டை துப்பாக்கி, அந்த மாதிரி நாட்டு துப்பாக்கி, அப்புறம் சின்ன பிஸ்டல், அப்புறம் மிஷின் கன், கடைசியில் 2023 பயன்படுத்தக்கூடிய நவீன ரக ஆயுதங்கள்லாம் இப்படி கிடைக்கிற துப்பாக்கிலாம் எடுத்து சுட்டுக்கிட்டே இருக்கார் படம் ஃபுல்லாக. ஒரு பக்கம் பீரங்கி வெடிக்குது, துப்பாக்கியாக சுட்டுட்டு இருக்கும்போது கிளைமாக்ஸில் sivarajkumar கத்தி எடுத்துக்கிட்டு சண்டை போட்டுட்ருக்கார். அவர்கிட்ட இது பாகுபலி மாதிரி சரித்திர படம் சொல்லியிருப்பானா என்னன்னு தெரியல. அவர் மட்டும் கத்தியை சண்டை போட்டுட்ருக்காரு. danush வந்து வெள்ளைக்காரன் இராணுவத்தில் சில காலம் இருந்துட்டு ஓடி வந்துடுறாரு. அந்த இராணுவத்தில் இருக்கும்போது வெள்ளைக்காரன் எல்லாருக்கும் ஆங்கில பெயர் சொல்கிறான். அப்போ இவர் பேர் ஈசன் அப்படின்னு விட்டுட்டு மில்லர் அப்படின்னு ஒரு பேர் கொடுக்குறான். இவர் இராணுவத்தில் இருக்கும்போது நான் கேப்டன் மில்லர் ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதே படத்துக்கு தலைப்பாக வைக்கிறது ஏன்னு தெரியல. இராணுவத்தை வெளில வந்த பிறகு அப்புறமும் மில்லர், கேப்டன் மில்லர்னு சொல்லிக்கிறதுக்கு காரணம் என்னன்னு தெரியல. இந்த டைட்டில் ஒரு வித்தியாசமாக இருக்குன்னு வச்சுட்டு அந்த டைட்டிலுக்காக இந்த மாதிரி ஒரு காரணத்தை கண்டுபிடிச்ச மாதிரி தெரியுது. danush தாடி மீசை வர்றதும், திடீர்னு பார்த்தா முறுக்கு மீசை நிற்கிறதும், இப்படி கண்ணாமண்ணா கெட்டப் மாறி மாறி காட்டுறது, கதை என்ன காலகட்டத்தில் நடக்குது, யார் யார் கதை சொல்கிறா அப்படின்னு தெரியல. ஒரு பக்கம் விஜய் சந்திரசேகர் ஒரு கதை சொல்லிகிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் குமரவேல் கதை சொல்லிகிட்டு இருக்காரு. இப்படி போகுது. danush priyanka மோகனை லவ் பண்ணுற மாதிரி ஒரு சீன் காட்டுறாரு. அதான் priyanka மோகன் danush லவ் பண்ணுறாங்க இல்லையான்னு தெரியல. எப்போ பார்த்தாலும் முறைச்சிக்கிட்டே இருக்காங்க. கடைசியில் இவங்க என்ன ஆனாங்க அப்படின்னு தெரியாமல் அப்படியே கதை நின்றுச்சு. இதில் ரெண்டாமாக எடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு டைரக்டர். அவரை துணிச்சலை பாராட்டலாம். அவருக்கு ரெண்டாமாக எடுக்கிற அளவுக்கு துணிச்சல் இருக்குது. பார்க்கறதுக்கு நமக்கு துணிச்சல் இருக்கா அப்படிங்கிறது நம்ம தான் முடிவு பண்ணிக்கணும். என்ன ஒரு வருத்தமான விஷயம்னா, cameraman, stunt master, art director, music director இப்படி நல்ல டெக்னிக்கல் டீம் கிடைச்சும், செலவு பண்ணக்கூடிய தயாரிப்பாளர் கிடைச்சும், இவ்வளவு பணத்தையும் இவ்வளோ பெரிய உழைப்பையும் வீண் பண்ணியிருக்கார் இயக்குனர். இதுக்கு முன்னாடி அருண் மாதேஸ்வரன் இயக்கிய ராக்கியிலையும் சாணி காகிதத்துலையும் கத்தியை வச்சு எல்லாரையும் கொலை பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி இருக்கக்கூடாது, இது வந்து கொஞ்சம் பெரிய ஹீரோ வச்சு எடுக்கிறோம் அப்படிங்கிறதுனால துப்பாக்கி வச்சு சுட்டுட்டே இருந்தால் போதும்னு முடிவு பண்ணிட்டார். எல்லாம் ஓகே. படம் எப்படி இருக்குது ஷார்ட்டாக சொல்லி அப்படின்னு கேட்டிங்கன்னா, danush துப்பாக்கி தூக்கிட்டு ஆக்ரோஷமாக கத்துன மாதிரி ஒரு ஃபஸ்ட் லுக் போஸ்டர் இந்த படத்துக்கு வெளியானுச்சு. அதை பார்த்து இது ஒரு வித்தியாசமான படமாக இருக்குமோ அப்படின்னு நினச்சவங்க ஏமாந்து போகிற அளவுக்கு படம் முழுக்க துப்பாக்கி எடுத்து சுற்றிட்டே இருப்பார் danush. வேறு எதுவும் செய்ய மாட்டார். யாரை சொல்கிறார், எதுக்காக சொல்கிறார், எதுவுமே புரியாத படம் தான் இந்த கேப்டன் மில்லர்.
இது போன்ற சினிமா சம்பந்தமான செய்திகள், விமர்சனங்கள் போன்றவற்றை தொடர்ந்து பார்க்குறதுக்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்றும் அன்புடன் உங்கள் காஞ்சிபுரம் வேல்முருகன்.